ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புளிக்குழம்பு. இதில் கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் பீன்ஸ், கேரட் அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை. இந்த பொட்டேட்டோ வச்சு பண்ணியிருக்கோம். இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் தோசை பண்ணியிருக்கோம் பொரிச்சு. அப்புறம் இது வந்து சோறு நாங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கோம் சேர்ந்து.
ரைஸ் ரைஸ்.
இது வந்து கேரட் பீன்ஸ் கூட்டு. இது வந்து சட்னி. இது வந்து ஒரு குடத்துல தண்ணி இருக்கு. அப்புறம் இது வந்து ஆப்பம். அப்புறம் இது வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ண டீ. இந்த மாதிரி குட்டி குட்டி கப்பில் வச்சுருக்கோம்.
காஃபி. எனக்கு இது
அந்த அக்காவுக்கு தானே?
மணி உனக்கு வாங்கி வச்சிருக்கேன். போடு போடு போது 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 போதும். மணி என்ன போதுமா?
இப்போ கொஞ்ச தான். அப்போ ஏன்னா குழம்பே கொஞ்சம் தான் இருக்கு.
ஆ, குழம்பெல்லாம் அதில் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நோ ப்ராப்ளம்.
உரைக்கும் நல்லா.
குழம்புலாம் அவ்வளோ இருக்கு.
குழம்பு உரைக்கும்.
போதுமா?
போதும் போதும் போதும். எல்லாருக்கும் கொடு.
வணக்கம்.
ம் ம் அங்கே என்னோட அங்கே
ஆமா,
நான்
அர்ஜிதா குட்டி அம்மாவுக்கு சேர்த்து வாங்கிரு.
நீ என்னன்னு வைக்க போற?
போதுமா?
நீங்க யாரு என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
நான் வந்து என்ன வைக்க போறேன்னா, நான் நான் சட்னி வைக்க போறேன்.
நாட்டி நாட்டி நாட்டி.
நான் வந்து அந்த
இது எங்க அம்மா புளிக்குழம்பு.
ஆப்பம் சாப்பிட்டு தான் கொடுக்கணும்.
ஆ என்ன?
சாப்பாட்டுல கை விட்டுறாத.
உனக்கு
இந்த அக்கா, இந்த அந்த அக்காவுக்கு
நான் அந்த அக்கா.
அந்த அக்காவுக்கு அங்க வாங்கி
ப்ரோ உனக்கு கடாசி, உனக்கு வைங்க, உனக்கு
போதும்.
உனக்கு
எடுத்துக்கோ.
நீ இவ்வளோ அருமையா சமைச்சு தருவேன்.
ஆமா,
நான்லாம் இப்படி வரும்னு நினைச்சு பார்க்கவே இல்லை.
அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன்.
போதும் கடாசு.
ம் மூடி வச்சிரு.
அது எப்பவுமே சோத்துல நடு பக்கத்துல கையை விடக்கூடாது. ஓரமா இருந்து உடஞ்சு உடஞ்சு சாப்பிடணும். இப்படி நடுவுல கையை விட்டுட்டான். யார் யாரு யார் சட்டி பானையில?
ஆ குழம்பு ஊற்று அர்ஜிதா.
அப்பா கம்மி கம்மியா ஊத்தணும்.
ம்
உரைக்குதுன்னா அஜிதா.
அப்படியே அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக ஒரு ஒரு ஆ
ஏய், நடுவுல ஊத்தாத, பக்கத்துல ஊத்து.
ஆ ம்
இப்படி இருக்குன்னா அதுல பக்கத்துல ஊத்து. நடுவுல ஊத்தாத.
இங்க ஊத்து, இங்க ஊத்திருப்போம்.
நடுவுல ஊத்தாதம்மா.
யோ, நடுசுல தான் ஊற்றணும்.
ம் அவ்வளோ ஆ அவ்வளோ போதும்.
எனக்கு நடுவுல ஊத்த வேண்டாம், எனக்கு பக்கத்துல தான்.
சைடில்
எனக்கு சைடுல.
ம்.
காசு யார் பரிமாறுவா?
நானு.
நீ என்ன பரிமாறுனா?
சட்னி.
கேரட் சட்னி.
ஏங்க கடாஸ்க்கு ஊத்தல,
அவனை வர நானு.
ம்.
இவன் என்ன மர
கொஞ்சம் கூட்டோட சேர்த்து ஊற்றுவோம்.
எனக்கு சைட்.
அவனுக்கு காய் வைமா, அவனுக்கு காயோட சேர்த்து வைப்பியான். ஆ ஓகே, ஆ ரைட்.
இந்தா.
அடுத்து நெக்ஸ்ட்
அது வச்சுட்டு இது வை.
சட்னியா? சட்னி வை.
இந்த கூட்டு யார் பரிமாறுதா?
யாரு?
உங்க அக்காவா?
ம்.
அம்ரிதா இது
ஏவே மாத்தி வச்சிருக்க கொஞ்சம்.
இல்ல, எங்க அக்கா சட் எங்க அக்கா சட்னி.
இது நான் நான் எப்பயோ வச்சுட்டேன்.
அப்புறம் வாங்கிப்போம்.
ஆ வச்சிரு.
இரு, அண்ணி வச்சு முடிச்ச பிறகு வை அர்ஜிதா.
உனக்கு
கடா. ஏன் கடாஸ் கையை தட்டு?
இந்த உனக்கு பாத்து பாத்து
எலி கை. ஏன் யார் இப்படி பண்ணி வச்சது? இது என்னது?
அவன் நான் எடுத்து அங்க வச்சுட்டேன்.
வேண்டாம், தோசை எதுக்கு போல.
அவ்வளவுதான். இருங்க இருங்க இருங்க, இன்னும் ஓட்டாச்சு.
ஃப்ரையாவா?
வேணாமா? நம்ம ப்ளீஸ் அன்னி கூட.
விடு, அண்ணி வைக்கட்டும். பணியாரம் வை, நீ பணியாரம் வை.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும்.
நீ நீ ஆப்பம் வை.
வேணாம் வேணாம், அம்மா வச்சா மான்சா வச்சு ஆரம்பிச்சிட்டா.
ஆ ஆ இல்லை, எல்லாரும் எந்திக்காதீங்க, வீடியோக்குள்ளே கவர் ஆக மாட்டேது. இங்கே ஒன்று வருது, வாய வச்சிடாம.
நிறைய வையே, நிறைய இருக்கு.
ஏ ஏ எப்படி?
ஏய் குட்டி, நான் உனக்கு அப்புறம் ஓரமா வைக்கிறேன் போ.
எனக்கு கொஞ்சம் அதிகமாயி, எனக்கு கொஞ்சம் அதிகமாகி பாஸ்.
இல்லை, வாய் வச்சிரு, வாய் வச்சிரு. எப்படி?
ஸ்லோ ஸ்லோ.
ப்ரௌனி போச்சலோ.
கையில் கையில் தூக்கு, கையில் தூக்கு, கையில் தூக்கு, கையில் தூக்கு மகதி,
இந்த இலைய வச்சு கொஞ்சோண்டு வச்சு விட்டுமா?
அக்கா வைக்கட்டுமா?
கையில் தூக்கு, கையில் தூக்கு, ஏ கையில் தூக்கு.
ஏய் உனக்கு வேணுமா? வா வா வா, இங்க வா. ஏய் கொஞ்சம் சாப்பாடு வைங்கப்பா இதுல. ஏய் கடாஸ் எல்லாத்தையும் தூக்காதீங்க, இதுல வைங்க.
எனக்கு
ஏக்கா, இதுல வேண்டாம், இதுல வைப்போம்.
உனக்கு அங்க. ஏய் அதுக்கு இதுல வச்சு விடுங்கப்பா.
வாங்க.
ஏன் இதுல வைல?
இப்போ நம்ம கூட நம்ம ப்ரௌனி சாப்பிட போகிறாரு சாப்பாடு.
பிரௌனிக்கு எல்லாம் அறக்க பறக்க நடக்குது.
வர வைங்க.
குழம்பு நான் ஊத்துறேன்.
போதும்ல?
குழம்பு குழம்பு பிரௌனி சாப்பிடு.
ப்ரௌனி குழம்பு சாப்பிடாது அக்கா.
எனக்கும்
ஏய் யாருக்கு பிள்ளைங்க இருக்காதா?
ஃப்ரண்ட்டில் எடுத்து வை.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படியே வச்சுட்டேன்.
இங்கே வை, இது வாய்க்கிட்ட வையா.
ப்ரௌனி சார் சாப்பிட போறாரு.
அது ஓடிடுச்சு.
அக்கா,
எனக்கு அக்கா, இது என்னோடது.
அக்கா, நீ என்னோட உடம்பு வச்சிருக்கடா.
ஆப்பா எடுத்து வை.
பாப்பா பாப்பா சாப்பிட்டு முடிச்ச உடனே
சரி, ஓகே, ரைட்.
தோசை.
கொஞ்சம் தண்ணி.